Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் surakkaigravy தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மீடியம் சைஸு சொரக்காய் தான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காயை எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆல்ரெடி நான் கடலப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் ஒன்ஸு. நம்ம அந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி இதை நம்ம குக்கரில் மூணு டு நாலு விசில் கிட்ட விட போகிறோம். மூணு நாலு விசில் விட்ட உடனே நல்லா குழஞ்சிடும். இது பாருங்கள், நல்லா குழஞ்சிடுச்சு. இது இதை வந்து நம்ம மேசர் வச்சு சும்மா ஒன்றும் பாதியமாக நம்ம நசுக்கி விட போகிறோம். ஆல்ரெடி நல்லா வெந்துடுச்சு. சும்மா நம்ம அந்த காயை மட்டும் ஒன்றும் பாதியமாக நசுக்கி விட்டுட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுடலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து பட்டை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா அது பொரியட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வ வதங்குற வரலையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வெங்காயம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா குழையிற அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி விட வேண்டியதுதான். நல்லா அதை மசியணும். நல்லா தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மசியணும். நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்குறேன். நான் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்குறேன்.
கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து காயில் சேர்த்துருக்குறோம் உப்பு. இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதை மசாலா போகிற மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை கொஞ்சம் நல்லா, ஏன்னா அடி பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா அதை கொஞ்சம் நேரம் பிளேட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட விடலாம். இப்போ நல்லா அது எண்ணெய் திரிஞ்சு நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை பெரட்டி விடலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக தான் செய்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சொரக்காவும் கடலப்பருப்பும் சேர்த்து இதில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துக்கல, ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஸ்லோ குக்கிலே வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அதை நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நீங்கள் பிளேட் போட்டு மூடினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராகவே ரெடி ஆகிடும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.